தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள் டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பு அப்படிங்கிற செய்தி இதற்கு முன்பு நம்ம ஒரு காணொலியில் பேசியிருக்கோம் விரிவாக. தற்போதைய சூழலில் நாம் ஒரு விடயத்தை பகிர்ந்திருந்தோம். அதாவது திருமா ஏண்டா இவரை தொட்டோம்னு நினைக்கிற அளவுக்கு இன்று தமிழ்நாடு எங்கும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை பற்றி இந்த தகவல் அப்படிங்கிறது பேசுபொருளாக மாறணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே போல தற்போதைய சூழலை பார்க்கும்பொழுது கண்டனங்கள் அப்படிங்கிறத தாண்டி மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இவர் குறித்தான அந்த செய்தி அப்படிங்கிறது பெரிதளவில் வைரலாக மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய இன்றைய தலைப்புச் செய்தியே இவர்தான் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இது போன்ற செயல்பாடுகள் மூலயமாக இனி வரும் காலங்களில் எவரும் இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட அஞ்சணும். அந்த அளவுக்கு நம்ம பேசுபொருளாக மாற்றினால் ஒழிய, இவருடைய முகத்தை நம்ம வந்து மூலை முடுக்கெங்கும் கொண்டு சென்றால் ஒழிய, இது ஒரு தவறான போக்கு, தவறான நடவடிக்கை கையில் எடுத்து விட்டுமோ அப்படின்னு சொல்லி திரும்ப அவர்களை சிந்திக்கின்ற வகையில் இது மாறணுங்க. ஸோ இது இன்டர்நெட்டில் பல முறை இது போன்ற சம்பவம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத அம்மையார் மரியா லாரன்ஸ் அவர்கள் யூகேல இருந்தபடி ஒரு காணொலி வெளியிட்டு இதற்கு முன்பே 2-3 முறை விசிகே உடைய குண்டர்களால் இது போன்ற செயல்பாடு நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத பதிவு செய்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிடங்கள் அந்த காணொலியில் பேசுகிறார்கள். அதுல பல விடயங்கள் குறித்து பேசியிருக்கிறார்கள். நாங்கள் யூகேவில் இருப்பதாகவும் தற்போதைய சூழல் இது போன்ற விடயங்களை பகிர்வது அப்படிங்கிறது இது மிகப்பெரிய கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருக்கிறார்கள். ஐயா முதல்வர் அவர்களுக்குமே இது குறித்தான விடயங்கள் வந்து பகிர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் அப்படிங்கிறது நடப்பதன் வாயிலாக தலித் ஆக்டிவிஸ்ட் அதிகமாக வந்து இறப்புகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத அதில் பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக ஐயா ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்கள் வந்து மேற்கோள் காமித்து அதில் பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. இவர் மட்டுமே அல்லாமல் எண்ணற்ற முக்கிய கட்சி தலைவர்கள் இது குறித்தான பல கண்டனங்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அண்ணாமலை போன்றவர்கள், ஐயா அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள், அண்ணன் சீமான் போன்றவர்கள் பிரஸ் மீட்லுமே பேசியிருக்கார். அதே போல கண்டன அறிக்கையுமே வெளியிட்டிருக்கிறாரு. அம்மா தமிழிசை போன்றவர்கள் இது குறித்தான விடயங்கள் வந்து பகிர்ந்திருக்கிறார்கள் பிரஸ் மீட்ல. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாடு எங்குமே இருக்கின்ற பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக பல விடயங்கள் வந்து கொண்டு போய் சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல யூடியூபர்ஸ் எடுத்து பார்க்கும்பொழுது ஆங்காங்கே ஒவ்வொரு யூடியூபர்ஸுமே இது குறித்தான பல விடயங்களை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு எங்கேயுமே தலைப்புச் செய்தியாக இந்த விடயம் அப்படிங்கிறது மாறி இருப்பது அப்படிங்கிறது தவறான ஒரு போக்கை நாம் கையில் எடுத்து விட்டோமோ அப்படின்னு திருமாவர்களை சிந்திக்கின்ற வகையில் மாறி நிற்கிறதுங்க. பல நபர்கள் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை செருப்பாடித்து வந்து ஆதரவு தெரிவித்த பல விடுதலை சிறுத்தை கட்சியினர் தற்பொழுதைய சூழலை அவர் மறு தாக்குதல் பண்ணதை வந்து எடுத்து போட்டு இவர் தாக்கிய நபர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ மறு தாக்குதல் அப்படிங்கிறது தன்னை தற்காத்துக் கொள்ளத்தான் அப்படிங்கிறதுமே வந்து ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொன்ன ஒரு வாதமாக இருக்கிறது. ஸோ இது அடுத்த கட்ட விடயமாக பார்க்கப்படுகிறது. இது குறித்தான ஏதாவது செய்திகள் வருது அப்படின்னா உடனடி நான் அப்டேட் பண்றேன். இது குறித்தான உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உறவுகளை மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.